மெல்ல கண்ணில் வெட்டுறாமையா, கண்ணில் வெட்டுறாமாப்பா. சூப்பரு. இன்னும் நல்லா அடிக்கணும். இந்த இன்னும் மேலே இங்க பாரு பிள்ளை மேலே.
தண்ணியை குறைச்சி வைங்க. ஆ, போதும், அப்படியே ரொம்ப தடவாத.
இன்னும் கொஞ்சம்.
மேலே.
விடுதி அப்படியே அடி, அப்படி இன்னொன்னு இங்கிட்டு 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 வலது கை பக்கம். இங்கிட்டு இங்கிட்டு அது படிச்சதுக்கிட்டே இங்கிட்டு இங்கிட்டு அடி.
ஒண்ணு மட்டும் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸா இருக்கும்.
அது வேணாம், கல்லூரி வேணாம், விடுதி வேணாம். இந்த நீதியை மட்டும் அழி. விடுதி நம்மது இல்லையா? நம்மது. இங்கிட்டு கிட்ட அதுக்கு மேல அடி. இன்னும் கொஞ்சம்.
சமூக நீதி என்று பெயர் மாற்றும் அரசாணையை திரும்ப பெறு. அரசாணையை திரும்ப பெறு. விட மாட்டோம், விட மாட்டோம். கள்ளர் இனமாக நாங்கள், சொத்து எங்கள் உரிமை, சொத்து எங்களது உரிமை. விட மாட்டோம், விட மாட்டோம். பெயர் மாற்ற விட மாட்டோம்.
ரெண்டு போட்டோ மட்டும்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அரசாணையை வாபஸ் வாங்கு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அரசாணை ரெண்டை வாபஸ் வாங்கு. அரசாணை ரெண்டை வாபஸ் வாங்கு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கள்ளர் இனத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கள்ளர் இனத்தை வஞ்சிக்காதே.
கள்ளர் இனத்தை வஞ்சிக்காதே.
கள்ளர் சொத்து எங்கள் சொத்து.
கள்ளர் சொத்து எங்கள் சொத்து.
கள்ளர் விடுதி எங்கள் விடுதி.
கள்ளர் விடுதி எங்கள் விடுதி.
கள்ளர் விடுதி எங்கள் விடுதி.
கள்ளர் விடுதி எங்கள் விடுதி.
கள்ளரை காப்போம்.
கள்ளரை காப்போம்.
தமிழக அரசுக்கு இந்த பிரமலைக்கள்ள இனத்தின் சார்பாக கண்டனத்தை பதிவு பண்ணுகின்றோம். ஏனென்றால் எங்கள் கள்ளர் விடுதிகள், கள்ளர் பள்ளிகள் அத்தனையுமே எங்க முன்னோர்கள் கால எங்க சொத்து அது. இது வந்து எங்க உரிமை சொத்து. வெள்ளக்காரன் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் போட சட்டம் இது. இந்த சட்டத்தை காலி பண்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் இல்லை. ஆகவே தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரமலைக்கள்ளரின பள்ளிகளவோ ஹாஸ்டல்களவோ நீங்கள் உரிமை கொண்டாடக்கூடாது. தேவையா இருந்தால் நடத்தி, இல்லை என்றால் எங்களிடத்திலே ஒப்படைச்சு விடு, இல்லை என்றால் எங்களிடத்திலே ஒப்படைச்சு விடு. ஆகவே தமிழக அரசு இந்த அரசாணையை, இந்த கள்ளர் ஹாஸ்டல்களை சமூக நீதி என்று பேசுகின்ற சமூக நீதி அரசே, ஏன் சமூக நீதி? எங்களுடைய இனமான இனம் சமூக நீதி இனம். அந்த சமூக நீதிக்கே நீங்க பாடம் எடுக்க கூடாது. இது கள்ளர் பள்ளி, எங்க பள்ளி, எங்க சொத்து, எங்க பாட்டன் சொத்து. அதனால தயவு கூர்ந்து இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரையும் அந்த மந்திரி மாண்புமிகு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம்.